உன் வார்த்தைகள் கேட்கப்பட்டது என்று வேதவசனம் சொல்லுகிறது. வித்தியாசம் உண்டாகும்படி செய்வேன் என்று கர்த்தர் சொல்கிறார். நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை, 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 இலையுதிராதிருக்கிற மரத்தை போலிருப்பான், போலிருப்பான், போலிருப்பான். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். நல்லா இருக்கிறீங்களா? எல்லாரும் ஆண்டவர் கிருபையில நல்லா இருப்பீங்கன்னு கர்த்தருக்குள் நம்புகிறேன். இந்த நாளிலும் கூட இந்த விசேஷித்த வார்த்தை நிகழ்ச்சி மூலமாக இன்றைக்கு உங்களுக்காக வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை வைக்கிறேன். சங்கீதங்களின் புஸ்தகம் முதலாம் சங்கீதம் 3ஆம் வசனம் இவ்வாறாக சொல்கிறது, இலையுதிராதிருக்கிற மரத்தை போலிருப்பான் என்று வேதவசனம் சொல்லுகிறது. இலையுதிராதிருக்கிற மரத்தை போலிருப்பான். எந்த மரம் இலையுதிராது இருக்குமோ அந்த மரத்தை போலிருப்பான் என்று வேதவசனம் சொல்கிறது. ஒரு மரம் செழிப்பா இருந்தா இலை நிறையா இருக்கும். ஒரு மரம் நல்ல ஆரோக்கியமாக இருக்கும்போது அதில் இலைகள் இருக்கும். ஏதோ ஒரு நோய் வரும் பொழுது இலைகள் எல்லாம் உதிர்ந்து விடுகிறது. அப்போ ஒரு மரம் செழிப்பாக இருக்கிறதை நம்ம எதனால் அறிந்து கொள்ளலாம்? அதில் இருக்கக்கூடிய இலை அப்படி தழை அப்படி கொழுமையாக இருக்கிறத பார்த்து தான் அது செழிப்பாக இருக்குதுன்னு சொல்லுவோம். என் ஆண்டவர் இன்னைக்கு ஒரு மனுஷனை குறித்து சொல்லிட்டு அவன் இலையுதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான் என்று வேதவசனம் சொல்லுகிறது. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய தொழில் எப்படி இருக்கிறது? நம்முடைய சரீர ஆரோக்கியம் எப்படி இருக்கிறது? நம்முடைய குடும்ப உறவுகள் எப்படி இருக்கிறது? செழிப்பா இருக்குதா, இல்லை காஞ்சி போய் இருக்கிறதா? இலையெல்லாம் முதிர்ந்த சூழ்நிலையில வெறும் கம்பு மாத்திரம் இருக்கிறது. இன்னைக்கு அநேகருடைய ஆரோக்கியம் அப்படிதான் இருக்கு. எல்லாம் வியாதி, ஏதோ பேருக்கு நடமாடி கொண்டிருக்கிறதா இருக்கிறோம். இலையுதிர்ந்த நிலைமை. தொழில் எடுத்துக்கிட்டா ஏதோ பேருக்கு ஒரு தொழில் இருக்கிறது, வருமானம் ஒன்றும் இல்லை, நஷ்டத்துல போயிட்டு இருக்கிறது. இலை உதிர்ந்த தொழில். எனக்கு அருமையான தேவ ஜனமே, சிலருடைய எதிர்காலமே உதிர்ந்து போய் காணப்படுகிறது. சிலருடைய ஆவிக்குரிய காரியம் இலை உதிர்ந்து போய் காணப்படுகிறது. சிலருடைய கற்பத்தின் கனி காரியம் இலை உதிர்ந்து காணப்படுகிறது. எனக்கு அருமையான தேவஜனம், ஆனால் வேதவசனம் சொல்கிறது, இலையுதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ குறைவில்லாதபடி செழிப்பா, ஆரோக்கியமா, இருக்கிற ஒரு நிலைமையை இங்க சொல்லப்படுகிறது. யார் இலையுதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரெண்டாம் வசனத்தில் அழகா சொல்லப்படுகிறது. கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாய் இருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாய் இருக்கிற மனுஷன் அவன்தான் இலையுதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான். கர்த்தருடைய வேதத்துல பிரியமாய் இருக்கிறோமா? இரவும் பகலும் கர்த்தருடைய வேதத்துல தியானமாய் இருக்கிறோமா? ரெண்டு காரியம். ஒண்ணு, பிரியமாய் இருந்து தியானம் பண்ணணும். சிலர் பிரியமா இல்லாம நிர்பந்தத்தின் பேர்ல வேதவசனத்தை வாசிக்கிறாங்க. சில வீடுகளில் பெற்றோர்கள், நீ வேதம் வாசிச்சாதான் உனக்கு இன்னைக்கு சாப்பாடு அப்படின்னு சொல்றாங்க. நீ வேதம் வாசிச்சாதான் இது நிர்பந்தம். அதனால இந்த நிர்பந்தத்துக்கு பணிந்து பிள்ளைகள் வேதம் வாசிக்கிறது. அப்படி அல்ல, பிரியமாயிருந்து. அவசரம் தெளிவாய் சொல்கிறது, கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன்தான் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்ட மரமாய் இருப்பான். அவன்தான் இலையுதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான். எனக்கு அருமையான தேவஜனமே, நீங்க உங்க குடும்பம், உங்க பிள்ளைகள், உங்களுடைய தொழில், உங்களுடைய கையின் பிரயாசம், உங்களுடைய சரீர ஆரோக்கியம், இவை எல்லாம் இலையுதிராதிருக்கிற மரத்தை போல இருக்க வேண்டுமானால் நீங்கள் செய்ய வேண்டிய காரியம், வேதத்துல பிரியமாய் இருந்து வேதத்தை இரவும் பகலும் நீங்க தியானிக்கிற மகனாக, வாசிக்கிற மகனாக அல்ல, வாசிக்கிற மகளாக அல்ல, தியானிக்கிற பிள்ளையாக நம்ம இருந்தால் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொரு கட்டத்திலையும், ஒவ்வொரு காலகட்டத்திலையும், ஒவ்வொரு நிலைகளிலையும் இலையுதிராதிருக்கிற மரத்தை போல கர்த்தர் உங்களை என்னை மாற்றுவார். பிரியமானவர்களே, வேதத்துல பிரியமாயிருங்க, ஆசையா வேதத்தை வாசிங்க, ஆசையாய் தியானிங்க, நேரத்தை ஒதித்து வேதத்தை நல்லா தியானம் பண்ணுங்க. கர்த்தர் உங்களையும் இலையுதிராதிருக்கிற மரத்தை போல உங்களை மாற்றுவார். உங்கள் தொழில் இலையுதிராதிருக்கிற மரத்தை போல இருக்கும். உங்களுடைய வேலை இலையுதிராதிருக்கிற மரத்தை போல இருக்கும். உங்களுடைய ஆவிக்குரிய காரியங்கள் இலையுதிராதிருக்கிற மரத்தை போல இருக்கும். உங்களுடைய குடும்பமே இலையுதிராதிருக்கிற மரத்தை போல செழித்திருப்பீர்கள். அப்படிப்பட்ட கிருபையை கர்த்தர் தருவாராக. நாம் ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளிலே கூட இலையுதிராதிருக்கிற மரத்தை போலிருப்பான் என்று சொல்லியிருக்கிறீங்கப்பா. இந்த நாளிலே கூட இலையுதிராதிருக்கிற மரத்தை போல ஒவ்வொரு பிள்ளைகளையும் தேவனாகிய கர்த்தரீர் மாற்றுவீராக. என் வாழ்க்கை எல்லாம் இழந்த நிலையில இருக்கிறேன், எல்லாம் உதிர்ந்து போய் இருக்கிறது, தனியா நிற்கிறேன், நிர்பந்தமான சூழ்நிலையில் இருக்கிறேன் என்று சொல்லி இந்த வேளையில இணைந்து ஜெபிக்கிற பிள்ளைகளை உம்முடைய கரத்துல கொடுக்கிறோம். இலையுதிர்ந்த போல காணப்படுகிற மரங்களை, அப்படிப்பட்ட மனிதர்களை, அப்படிப்பட்ட பிள்ளைகளை ஒரு செழிப்புள்ள பிள்ளைகளாக நீங்க மாற்றுவீராக. யாரெல்லாம் வேதத்தில் பிரியமாயிருந்து தியானமாய் இருக்கிற பிள்ளைகளாக தன்னை மாற்றிக்கொள்கிறார்களோ, ஆசையாய் வேதவசனத்தை வாசித்து தியானிக்கிற பிள்ளைகளை ஆண்டவரே ஒரு செழிப்புள்ள ஒரு வாழ்க்கைக்குள்ள கொண்டு போவீராக. குறைவில்லாதபடி நிறைவான வாழ்க்கையில கொண்டு போங்கப்பா. நன்மையும் கிருபையும் தொடரட்டும் ஆண்டவரே. இதிலும் பெரிதானவைகளை காண உதவி செய்யுங்க. இன்னைக்கு பிள்ளைகள் எங்க எங்க போறாங்களோ அப்படி சமூகம் முன் செல்லட்டும், செய்கிற காரியம் அத்தனையும் வாய்க்கட்டும். ஆண்டவரே ஒரு செழிப்புள்ளதாக மாற்றுங்க. தொழிலை, சரீர ஆரோக்கியத்தை செழிப்புள்ளதாக மாற்றுங்க. குடும்ப சமாதானத்தை செழிப்புள்ளதாக மாற்றுங்க. தேவன் நீர் செய்ய போறதற்காக நன்றி சொல்லுகிறோம். கிருபைகள் பெருகட்டும். இதிலும் பெரிதானவைகளை காண உதவி செய்யுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, வேத மேல பிரியமாயிருந்து வேதத்தை இரவும் பகலும் வாசித்து தியானிங்க. கர்த்தர் உங்களை இலையுதிராது இருக்கிற மரத்தை போல செழிப்பாக மாற்றுவார். God bless you.
Zion குமாரத்தி, நீ எந்தன் சிநேகமே, உள்ளம் கையினில் வரைந்துள்ளே, உன்னை கைவிடேன் என்றுமே.